பத்திரப்பதிவாளர் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஊழல்கள் நடந்துகிட்டு இருக்குங்க.
ம் ம் அங்கே தான் பெரிய கேன்சர் புற்றுநோயே அங்கே தான் ஆரம்பிக்குது.
அதை பற்றி உங்கள் கருத்துங்கம்மா? ஆ
ஏன்னா இப்போ வந்துட்டு ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு இடத்துல ஒரு பர்டிகுலர் பத்து ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் ரொம்ப ரூரல் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா அங்கே பத்திரப்பதிவு நிறைய இருக்கும், ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம்.
ம் நிறையா இருக்கும். ம்
அந்த மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மெட்ராஸ்ன்னு போ பார்த்தீங்கன்னா அந்த திருப்போரூர்னு ஒன்று இருக்குது. எங்கே வந்து எல்லாம் அந்த இசிஆர் ஓஎம்ஆர் இப்போ எல்லோரும் அங்கே தான் எல்லாம் பெரிய பெருச்சாளிங்கெல்லாம் இந்த மந்திரிகள் முந்திரிகள் கார்ப்பரேட்டுகள் கொள்ளை அடித்தவன் கொள்ளை அடிக்காதவன் ஊழல் செய்தவன் இப்போ என்ன புள்ள பொறுக்கி என்ன கஞ்சா ஆள் ச சாராயம் காய்ச்சறவன் எல்லாருமே அங்கே தான் போய் சொத்தை வாங்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஈஸியாக ஓஎம்ஆர்.
ஏன்னா அது அங்கே போய் ஒளிஞ்சிக்கிருக்கோ இல்லாட்டி அங்கே தான் இது. அப்போ வந்து அந்த திருப்போரூர் இது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க சொத்து விற்று அந்த இது பண்ணப்போ எவ்வளோ இது அந்த பதிவாளருக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பணம் கொடுக்கணும்.